நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? ஒரு விஷயம் புரிஞ்சு மனசுல ஒரு பெரிய அமைதி கிடைக்கும். ஆனா கொஞ்ச நாள்ல அந்த அமைதி எங்க போச்சுனே தெரியாது. மறுபடியும் பழையபடி குழப்பம், கோபம்னு வந்துரும். அந்த ஆழமான நிம்மதியான உணர்வு ஏன் திடீர்னு காணாம போகுது? வாங்க, இன்னைக்கு இத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஏதோ ஒருத்தரோட கேள்வி மட்டும் இல்ல. ஆன்மீக பாதையில போற நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம் இதுதான். இந்த அமைதி ஏன் இப்படி வந்து வந்து போகுது? இதுக்கு என்னதான் காரணம்? வாங்க ஆராயலாம்.
சரி, முதல் விஷயத்துக்கு வருவோம். இந்த அமைதியே நம்ம கைவிட்டு நழுவி போகுது. இந்த பிரச்சனையோட ஆணி வேர் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம எல்லாருமே வாழ்க்கையில சந்திக்கிற ஒரு பொதுவான அனுபவம் தான். இத நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தோணலாம், ஆமா இது எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு. ஒரு அற்புதமான புரிதல் கிடைக்கும், மனசெல்லாம் லேசாகிடும், அப்பாடா எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நினைப்போம். ஆனா திடீர்னு பழைய கோவம், பழைய கவலை எல்லாம் திரும்ப வந்து நம்மள ஆட்டி படைக்கும். அந்த சமயத்துல ச்சே, எனக்கு கிடைச்ச அந்த தெளிவு எங்க போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது ரொம்ப இயல்புதான்.
இப்போ இந்த மாதிரி ஒரு சுழற்சி திரும்ப திரும்ப நடக்கிறதுக்கு நாம என்ன காரணம்னு நினைக்கிறோம் தெரியுமா? அது ஒரு பெரிய கட்டுக்கதை. வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இதுதான் நம்ம மனசுக்குள்ள இந்த கேள்விதான் ஓடும். நான் ஏதோ மேலோட்டமா புரிஞ்சுக்கிட்டேனோ, இன்னும் ஆழமா ஒரு இமோஷனல் லெவல்ல புரியலையோ, இப்படிதான் நாம நம்மளையே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறோம். ஆனா உண்மை அது கிடையாதுங்க. இப்போ இந்த ரெண்டு பக்கத்தையும் கொஞ்சம் கவனிங்க. இடது பக்கம் நாம பொதுவா என்ன நினைக்கிறோம்னு இருக்கு, எனக்கு இன்னும் ஏதோ ஒரு டீப்பான ஆழமான புரிதல் வேணும் அப்படின்னு. ஆனா வலது பக்கம் பாருங்க, உண்மை என்னன்னா புரிதலுங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அது அறிவுபூர்வமான புரிதல் மட்டும்தான். அதை தாண்டி வேற ஒரு ஸ்பெஷல் புரிதல்னு ஒன்னும் கிடையவே கிடையாது.
அப்போ உங்களுக்கு முதல்ல கிடைச்ச அந்த கிளாரிட்டி இருக்கு இல்லையா, அந்த அறிவுபூர்வமான புரிதல், அது மேலோட்டமானது கிடையாது, அதுதான் முழுமையானது. அதுவே போதும். அப்போ ஏன் இந்த பழைய உணர்ச்சிகள் திரும்ப வருது? நிச்சயமா உங்க புரிதல்ல எந்த குறையும் இல்ல.
அப்போ பிரச்சனை புரிதல்ல இல்லன்னா வேற எதுலதான் பிரச்சனை? நம்ம பழைய உணர்ச்சிகள் திரும்ப வர உண்மையான காரணம் என்ன? வாங்க பார்க்கலாம். இது உங்க மேல இருக்கிற பழிய தூக்கிட்டு உண்மையான காரணத்தை நமக்கு காட்டும்.
பதில் ரொம்ப சிம்பிள். அதுதான் பழக்கம். ஆமாங்க, வெறும் ஹேபிட் தான். வருஷக்கணக்கா நம்ம மனசுல பதிஞ்சு போன சில விஷயங்கள் அது ஒரு பழக்கமா மாறி நம்மள அறியாமலே நம்மள பழைய இடத்துக்கு இழுத்துட்டு போகுது.
இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு 10 வருஷமா ஒரே வீட்ல இருக்கீங்க. தினமும் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு கார்ல வர்றீங்க. உங்களுக்கே தெரியாம வண்டி ஆட்டோமேட்டிக்கா அந்த வீட்டுக்கு போயிடும். இப்போ நீங்க அடுத்த தெருவுல ஒரு புது வீட்டுக்கு மாறிட்டீங்க. அன்னைக்கு ஆபீஸ் முடிஞ்சு கார் எடுக்கிறீங்க. நீங்க யோசிக்காம வண்டி ஓட்டுனா வண்டி எங்க போய் நிக்கும் சொல்லுங்க பாக்கலாம். ஆமா, அதே பழைய வீட்டு முன்னாடி தான் போய் நிக்கும். இததான் பழக்கத்தோட சக்தி.
பழைய வீட்டு முன்னாடி நின்னதும் தான் உங்களுக்கு அச்சச்சோ நம்ம வீடு மாறிட்டோமே அப்படின்னு உரைக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ என் புரிதல்ல கோளாறா, நான் இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கணுமா அப்படின்னு உங்களை நீங்களே திட்டிக்க மாட்டீங்க. ஓ, இது வெறும் பழக்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வண்டியை திருப்பி புது வீட்டுக்கு போயிடுவீங்க. சரியா? அதே மாதிரி தான் நம்ம உணர்ச்சிகளும். அது திரும்ப வர்றது உங்க புரிதலோட தோல்வி கிடையாது, அது மனசோட ஒரு பழைய பழக்கம், அவ்வளவுதான்.
சரி, இந்த பழக்கம் ஒரு பக்கம். இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அந்த அமைதிங்கிற உணர்வு ஏன் முதல்ல இருந்த மாதிரி அப்புறம் இருக்கிறது இல்ல? இத புரிஞ்சுக்க இன்னொரு அருமையான உதாரணத்தை பார்க்கலாம். உங்களுக்கு முதன் முதல்ல ஒரு பெரிய உண்மை புரியும் போது அது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பெரிய டேம் வருஷக்கணக்கா தண்ணிய தேக்கி வச்சிருக்க, திடீர்னு அதோட மதக திறந்தா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய பெருவெள்ளம் மாதிரி எல்லா அழுத்தமும் குழப்பமும் ஒரு சேர வெளியேறும். அது ஒரு பயங்கர ரிலீஃபா, ரொம்ப சக்தி வாய்ந்த அனுபவமா இருக்கும்.
ஆனா அந்த பெருவெள்ளம் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? டேம்ல தண்ணி ஒரு நார்மல் லெவலுக்கு வந்துடும். இப்போ தண்ணி வந்துட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு. ஆனா அது ஒரு சீரான ஓட்டமா இருக்கும், ஒரு அமைதியான நீரோட்டம் மாதிரி. முதல்ல இருந்த அந்த ஆரவாரம் இப்போ இருக்காது. இங்கேதான் விஷயமே. அமைதி இப்போ இருக்கு, ஆனா அதோட தீவிரம் தான் மாறி இருக்கு.
நம்ம செய்யற பெரிய தப்பே இதுதான். அந்த முதத் தடவை கிடைச்ச பெருவெள்ள அனுபவத்தையே நாம திரும்ப திரும்ப தேட ஆரம்பிக்கிறோம். அதுதான் நிரந்தரம்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளோட இலக்கு அந்த உச்சக்கட்ட உணர்ச்சி கிடையாது. நம்ம இலக்கு அந்த சீரான இயற்கையான ஓட்டத்தை அதை எந்த விதத்திலையும் தடுக்காம அனுமதிக்கிறது தான்.
சரி, இப்போ இவ்ளோ பேசணுமே, இதை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறது? இதுதான் ரொம்ப முக்கியமான செயல்முறை பகுதி. அப்போ அடுத்த தடவை உங்களுக்கு கோபமோ கவலையோ வரும்போது முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னு தெரியுமா? உங்க புரிதல சந்தேகப்படாதீங்க. ஐயோ எல்லாம் போச்சுன்னு நினைக்காதீங்க. அந்த சந்தேகம்தான் உங்க தெரிவை பலவீனமாக்கும். அதுக்கு பதிலா அந்த உணர்ச்சியோட சண்டை போடாதீங்க. அதை மேனேஜ் பண்ண நினைக்காதீங்க. அது பாட்டுக்கு வரட்டும், அது பாட்டுக்கு போகட்டும். அதுக்கு முழு சுதந்திரம் கொடுங்க. அதுதான் நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை.
இறுதியா இந்த ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மனசுக்குள்ள நடக்கிற விஷயங்களுக்கு நாம எதிரி கிடையாது. அதோட போராடுறத நிறுத்துங்க. அதை அடக்கவோ மாத்தவோ முயற்சி பண்ணாதீங்க. அதுக்கு முழுமையான சுதந்திரம் கொடுக்கும்போதுதான் உண்மையான போராட்டம் இல்லாத ஒரு நிலை வரும். அந்த சுதந்திரத்துல தான் நிரந்தரமான அமைதி இருக்கு. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.